Batticaloa கல்லடி பாலத்திற்கு அருகில் உள்ள தோனா பகுதியினை சிலர் அபகரிப்பதற்காக தொடர்ச்சியான முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றனர். நேற்று குழு ஒன்று குறித்த பகுதியில் பாதுகாப்பு கேமராக்களை பொருத்தி அப்பகுதியில் வேலிகள் இடும் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். இது தொடர்பில் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த இடத்திற்கு சென்ற ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் ஆகியோர் மட்டக்களப்பு மாநகர சபையின் உதவியுடன் குறித்த பகுதியில் முன்னெடுக்கப்படும் காணி அபகரிப்பினை தடுத்து நிறுத்தும் செயற்பாடுகளை முன்னெடுத்துள்ளனர். அங்கு காணிகளை அடைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு கேமராக்கள் அகற்றப்பட்டு மாநகர சபையின் வாகனங்களில் ஏற்றப்பட்டு மாநகர சபைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மேலும் இது தொடர்பில் காத்தான்குடி போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த காத்தான்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். அத்தோடு குறித்த காணி தொடர்பான வழக்கு மட்டக்களப்பு நீதிமன்றில் நடைபெற்று வரும் நிலையில் இவ்வாறான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பகுதியானது மட்டக்களப்பு பகுதிகளில் ஏற்படும் வெள்ள நிலைமைகளின் போது வெள்ள நீர் வழிந்தோடுவதற்கான பிரதான பகுதியாக காணப்படுவதுடன் அது அடைக்கப்படுமானால் கல்லடி தொடக்கம் காத்தான்குடி வரையான பகுதி வெள்ளத்தில் மூழ்கும் அபாயம் காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த காலங்களில் இந்த பகுதியை அடைப்பதற்கு முன்னெடுக்கப்பட்ட பல முயற்சிகள் தடுத்து நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர்.